அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எக்ஸாம் இருக்கு இல்லைங்களா, இந்த தேர்வு ஆணையங்கள், அது சம்பந்தமாக நம்மளுடைய நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல் தான். இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நம்மளுடைய இந்தியாவில் அரசு பணிக்காக ஒரு காலி பணியிடத்துக்கு சராசரியாக சுமார் 10,000 பேர் போட்டி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு இதுன்னு பாருங்கள். ஒரு வேக்கண்ட்டுக்கு 10,000 பேர் போட்டி போடுறாங்க. இதனால் தேர்வாணையங்கள் வந்து தங்களுக்குள்ள கருத்து பகிர்வை வந்து மேற்கொள்வதும் பல சீர்திருத்தங்களை வந்து அவங்க உருவாக்குவதும் முக்கியமான ஒரு நிகழ்வுங்கிறாங்க. அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்கு இல்லையா, அந்த TNPSC மாதிரி கேரளாவில் இந்த மாதிரி எல்லா மாநிலங்களும் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுடைய அந்த ஹெட் இருப்பாங்களே தலைவர்கள், அவங்களுடைய கூட்டம் வந்து இப்போ நடந்துச்சு, ரீசெண்டாக நடந்துச்சு சென்னையில். இந்த கூட்டத்தை இந்திய குடிமை பணிகளுடைய தேர்வாணையத்துறை தலைவர் வந்து அதை என்ன பண்ணுறாங்க, தொடங்கி வைக்கிறாங்க. 12 மாநிலங்களுடைய தேர்வாணைய தலைவர் வந்து இதில் பங்கேற்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அரசு துறை பணியாளர்களை தேர்வு செய்யும் முறைகளில் நேர்மையான மற்றும் வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதி பண்ணுறது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் பின்பற்றக்கூடிய சிறந்த நடைமுறைகளை இவங்க இவங்க பண்ணுறது. இப்போ கேரளாவில் பண்ணுறது பெஸ்ட்டாக இருந்தால் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது, அந்த மாதிரி வந்து அவங்க வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, தேர்வினுடைய அந்த ப்ரொசீஜரில் மாடர்ன் டெக்னாலஜியை வந்து பயன்படுத்துவது, எக்ஸாம் சம்மந்தமான கேஸை விரைந்து முடிக்கிறது, இந்த மாதிரி மிக மிக முக்கியமானது. ஸோ மொத்தத்தில் இதையெல்லாம் ஒரு ஆரோக்கியமான வந்து கருத்து பகிர்வாகவும் தொலைநோக்கு திட்டமாகவும் சீர்திருத்தம் அடங்கிய கூட்டமாக கருதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை பெருகி வரும்போது வேலைவாய்ப்பின்மை அதிகரிக்கிறனால இந்தியாவில் வந்து படித்த இளைஞர்களினுடைய அரசு வேலைவாய்ப்பு கனவை இந்த தேர்வாணையங்கள் தான் நனவாக்கி வருகின்றது. அதனால் மத்திய அரசினுடைய புள்ளியியல் மற்றும் திட்டங்கள் அமலாக்கத்துறையின் அறிக்கை 2024ஆம் ஆண்டில் வெளியிட்ட அந்த அறிக்கைப்படி 15 வயதுக்கு மேற்பட்டவங்களில் வேலைவாய்ப்பற்றவர்கள் 4.9% அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக தமிழ்நாட்டில் குரூப் 4 எக்ஸாமுக்கும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு போன்றவற்றுக்கு விண்ணப்பித்தவங்க எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 22 லட்சங்கிறாங்க.
இவங்க அரசு பணிகள் மீதான நாட்டம் மற்றும் வேலை வாய்ப்புகளுக்கு காத்திருப்பவர் நம்ம வந்து நம்மளே என்ன பண்ணலாம், பார்த்துக்கலாம். குரூப் 4 தேர்வுக்கும் இந்த காவல்துறையில் உள்ள செகண்டரி, அதாவது இரண்டாம் நிலை காவலர்கள் போஸ்ட் பார்த்தீங்கன்னா 22 lakhs வந்து விண்ணப்பம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அரசு பணிகளுக்கான தேர்வில் சீர்திருத்தம் என்ற பெயரில் இன்று பல்வேறு முன்மொழி வந்துக்குது. நம்மளுடைய ஏஜை வந்து உச்ச வயம்பு வந்து கம்மி பண்ணுறது, இதெல்லாம் வந்து இல்லாமல் அதிகமாக்கணுங்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இது. ஸோ இந்திய மக்களுடைய ஆயுள் காலம் வந்து 70 வயதுக்கு அதிகமாக மாறி வந்துருச்சு. இதன் காரணமாக ஓய்வு பெற்ற பிறகும் அதிகாரிகள் பலர் மீண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அரசு துறையில வந்து போஸ்டிங் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இது உண்மைதானே? ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு திரும்ப போஸ்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணுறாங்கிறாங்க. தனியார் துறையிலும் வேலை இழப்பு அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. தொழில் முனைதல் உள்ளிட்ட எல்லா துறைகளிலுமே வெற்றி உண்டு, தோல்வி உண்டு. அதற்காக பிரைவேட்டு வேலை வந்து போக வேண்டாம் அப்படின்னு இல்லாமல் தொழில் முனைதலை மேற்கொள்ள வேண்டாம் என்ற கூறுதல் பொருத்தமாகாதுங்கிறாங்க. அதாவது பிரைவேட்டு வேலைக்கு நீங்கள் போகாமல் நீங்களே ஒரு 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 வேலைவாய்ப்பை உருவாக்குங்க, அதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கிறாங்க. அதுபோல் அரசு பணி தான் போகணும் அப்படின்னு லட்சியமாக கொண்டோர் இந்த என்ன பண்ணுறாங்க, இந்த போட்டித் தேர்வை கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னு படிக்கிறாங்க. 60 வயது நிரம்பி ஓய்வு பெற்றவர்களை கூட பணிக்கு அழைக்கும் போது 20 முதல் 40 வயது வரை உள்ளவர்கள் அரசு பணிக்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்பு வழங்கப்படுவதால் யாருக்கு எந்த நஷ்டமும் இல்லைங்கிறாங்க. அரசு வேலைவாய்ப்பு பொறுத்தவரை மேல்தட்டு சிந்தனையை புறந்தள்ளி சமூக நீதியோடு அணுக வேண்டுங்கிறாங்க. ஸோ குரூப் 2, குரூப் 2Aவோட தேர்வுகளுக்கு உச்சபட்ச வயது வரம்பு முற்றிலுமா இல்லைன்னு TNPSC போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. ஸோ போட்டித் தேர்வு வந்து எழுதக்கூடிய அந்த கேண்டிடேட் மத்தியில் குடும்ப கடமையை முடித்து பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏதாவது ஒரு பிரைவேட் வேலைக்கு போகலாம் அப்படின்னு மனநிலைமைக்கு வரும்போது குடும்ப தலைவிகள் மற்றும் பெண்களுக்கு இத்தேர்வு ஒரு சிறந்த வாய்ப்பாக உள்ளது. 40 வயதுக்கு மேற்பட்ட பலரும் முயன்று கவர்மெண்ட்டில் போஸ்டிங் வாங்கிட்டு வராங்க. TNPSC சீர்திருத்தம் மேற்கொள்ள பார்த்தீங்களா, மேற்கொள்கிறாங்க இல்லைங்களா, அது மேற்கொள்ள விரும்பினாங்க அப்படின்னா குரூப் 1ல் உள்ள உச்ச வயது வரம்பை 45 வந்து மாற்றணுங்கிறாங்க. தமிழ் மொழித்தாள் நீங்களாக குடிமை பணிகள் தேர்வுகள் பாடத்திட்டம், தேர்வு முறை, மதிப்பீடு செய்தல் இதெல்லாம் TNPSC வந்து வெற்றிகரமாக எழுத ஒரு பிளாட்ஃபார்ம் பண்ணலாங்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில மாநில தேர்வாணையங்களில் இந்திய குடிமை பணி தேர்வுக்கான பாடத்திட்டம் மற்றும் தேர்வு முறையை பின்பற்றி அவங்களுடைய தேர்வுல நடத்துகிறாங்க. இதனால அந்த மாநிலங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா தேர்வர்கள் வந்து குடிமை பணி தேர்வுகளை ஈஸியாக எழுதுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா யூபிலாம் இந்த IAS exam இருக்கு இல்லையா, அந்த IAS எக்ஸாமுடைய சிலபஸ் பேட்டர்னை அப்படி என்ன பண்ணுறாங்க எடுத்து அவங்க வைக்கக்கூடிய அந்த தேர்வாணையங்களில் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, ஐஏஎஸ் இந்த எக்ஸாம் எழுதுறவங்க ஐஏஎஸ் எக்ஸாம்ல அது அதிகமாக பாஸ் ஆக ஈஸியாக இருக்குது, அட்டன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது, சிலபஸும் ஒரே அது அதை டெஸ்ட் பண்ணி இது பண்ணாலும் ஈஸியாக ஐஏஎஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஐஏஎஸ் எக்ஸாமில் பல மாற்றங்களை வந்து பண்ணணும் அப்படின்னு எல்லோரும் காத்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஐஏஎஸ் எக்ஸாம்லாம் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்ச உடனே கட் ஆஃப் மார்க்கையும் வெளியிடணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லா தேர்வாணையங்களும் வினாவுக்கான விடைகளையும் வெளியிட வேண்டும், கட் ஆஃப் மதிப்பெண்களையும் அந்த அந்த எக்ஸாம் எழுதினவர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காருங்க அதையும் வந்து அதை வந்து உடனே வெளியிடணும். அதை உடனே வெளியிடாமல் 1 இயர் கழிச்சு வெளியிடுறது நல்லதுக்கு இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் அந்த கொள்குறி முறைம்பாங்க இல்லையா, அந்த ஆப்டிடியூட் கொஸ்டின் அதோடைய கட்டமைப்பை மாற்றிட்டே வராங்க. இதனால் என்னென்னா, வினாவுக்கான உடையே தேர்வாணையம் வந்து எப்படி வந்து கொண்டு வராங்க, எப்படி அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலைங்கிறாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு எக்ஸாம் வைக்கிறது, அடுத்த எக்ஸாமில் இதை மாற்ற கொஸ்டினை மாற்றுறது, இப்படியே இருந்தால் தேர்வில் வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ண மாட்டாங்க. அதாவது தேர்வில் வெற்றி பெறவில்லை என்பதை விட நம்ம ஏன் பாஸ் ஆகலை அப்படின்னு கேள்வி தான் எல்லாருக்கும் வந்து அது பெரிதாக பாதிக்குது. ஸோ வந்து ஒரு எக்ஸாமுக்கான ஆன்சரை TNPSC அதாவது தேர்வாணையம் வந்து விரைந்து வெளியிட்டால் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எக்ஸாம் எழுதினவங்க ஏன் நம்ம எங்கே தப்பு விட்டுருக்கோம் அப்படின்னு திருத்தி அவங்கள திரும்ப ஒரு ரீஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி வருவாங்க அவங்க. ஆனால் தேர்வாணையம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு வருஷம் கழித்து ஆன்சர் கீ விடுறது, எக்ஸாம் முடிஞ்சு எல்லாம் ஆன்சர் கீ விடுறதெல்லாம் வந்து எப்படி ஏற்புடையதுங்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, 275 மதிப்பெண்களுக்கான நேர்முக தேர்வில் ஒருவருக்கு 220 மதிப்பெண்களையும் மற்றவருக்கு 25 மார்க்களையும் வழங்குறாங்கிறாங்க. 5 அல்லது 10 மதிப்பெண்களில் வெற்றி வாய்ப்பை தேர்வுகள் வந்து ஈஸியாக ஆக்குறாங்க. இது போன்ற மிகப்பெரிய வேறுபாடு கட்டாயம் வந்து மாறணுங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக குரூப் 1ஓட இன்டர்வியூவில் குறைந்தபட்ச அதிகபட்ச மதிப்பெண்களை TNPSC என்ன பண்ணிருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ எவ்வளோ கேப்புன்னா 30 to 35 மதிப்பெண் தான் மட்டும். ஆனால் இந்த மதிப்பெண்களை 5 பிரிவாக வந்து அவங்க வழங்குறாங்க. ஃபஸ்ட்டு 75, அப்புறம் 67.5, அப்புறம் 7.5 அப்படின்னு குரூப் 1ல் வந்து மார்க் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 200 மதிப்பெண்கள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அப்போ இப்போ வந்து 225 ஒரே ஆளுக்கு ஒரு ஆளுக்கு இன்டர்வியூவில் 200 மார்க்கு, ஒரு ஆளுக்கு 50 மார்க்கு அப்படி போடும்போது டிஃபரெண்ட் வந்து எவ்வளோ வருது? 150 மார்க் டிஃபரெண்ட் வருது. அப்படி வரக்கூடாதுங்கிறாங்க. அதனால மாற்றமோ சீர்திருத்தமோ வரலாம். ஆனால் அது தேர்வுடைய தரத்தை என்ன பண்ணணும்? உயர்த்தணுங்கிறாங்க. சாமானியர்களுக்கும் சம வாய்ப்பு வழங்குவது மற்ற புறம் சொல்லி ரெண்டுமே சமகாலத்தில் போனால் தான் அது உண்மையான சீர்திருத்தமாக இருக்குங்கிறாங்க. அப்போ இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து சாரி நம்ம ஸ்டேட் மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் உள்ள அரசு தேர்வாணையங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலங்களையும் பின்பற்றக்கூடிய முறைகளில் எது சிறந்தது, எது நல்லா இருக்குது, அதை இன்னொரு மாநிலம் ஃபாலோ பண்ணுறது வரவேற்கத்தக்கதான். ஆனால் இந்த ரிசல்ட்டு வர்றது, மார்க்கை விடுறது, கோர்ட்டில் கேஸ் இருக்கிறது, இதெல்லாம் வந்து விரைந்து முடிக்கணும். ஸோ நீதி அந்த வழக்கு, அதாவது நம்ம ஜாப் சம்மந்தமாக எந்த வழக்கும் வேகமாக வந்து தீர்வாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த கட்டுரையை வந்து திரு மு. சிவிகுமரன் சார் வந்து தினமணி இதழில் வந்து தினமணி பேப்பரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அரசு தேர்வு வாரியங்களுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அது நடந்துச்சு அப்படின்னு நம்ம இதை படிக்கும்போது தெரியுது. அப்போ மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து இந்த நிலைக்குழு கூட்டம் வந்து பண்ணுறாங்கன்னீங்கன்னா, இந்த கூட்டம் மூலமாக ஒவ்வொரு தேர்வு வாரியங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே என்ன பண்ணுவாங்க, ரெஃப்ரெஷ் பண்ணி புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். சரி, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.